ஏடி ஒத்தரோசா, ஆளுக்கு முதல்ல இங்கே புரணி பேச வந்துடுறியே, வீட்டில் வேலைகளை பாப்பியா பார்க்க மாட்டியா?
அவளுக்கு என்னக்கா, அவர் வீட்டுக்காரர் எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவாரு. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க, காலையிலேருந்து மனுஷன் நாயா வேலை செஞ்சு சோத்தாக்கி துணி துவைச்சி பாத்திரங்களை பிள்ளைகளை ஸ்கூலில் விட்டு புருஷனை வேலைக்கு அனுப்பி ஒரே படாத பாடு பட்டி இப்போதான் ஃப்ரீயாக இருக்கேன். இவளுக்கு வேற.
ஐயோ பாவம், ஒத்தரோசா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, மூஞ்சே செவந்துருச்சு பாரு. வேலை செஞ்சு எல்லாருக்கும் கை தான் செவக்கும், நம்ம ஒத்தரோசாவுக்கு மூஞ்சே செவந்துருச்சு. சரி அந்த மரத்துக்கடியில் உட்காரு.
ஏம்மா ஒத்த ரோசா, நான் தேனோன்னு சொல்கிறேன், தயவு செஞ்சு மூஞ்சி இப்படி வைக்காத, பார்க்க முடியல. இப்போ ஓகேவா? இப்போ அழகா இருக்கேனா?
சிவப்பி, இந்த பொம்பளைக்கு இந்த ரோஸ் பவுடர் எங்கேருந்து கிடைக்குதுன்னு தெரியல. காசு கொடுத்து ஒன்றும் வாங்க மாட்டா. எங்கே போய் இந்த பவுடர் களவான்ட்டு வரான்னு தெரியல.
இப்போதாம்மா ஏதாவது பார்க்குற மாதிரி இருக்கு, ரொம்ப அழகாலாம் இல்லை. உனக்கு பொறாமடி, நான் அழகா இருக்கேன்னு. இங்கே ஒரு இழிச்சக்கா, இவளை பார்த்தா நமக்கு பொறாமையாக இருக்கான்.
அடவிடி, அவ ஒரு பிச்சைக்காரி, வா நம்ம இங்கிட்டு உட்காந்துரு ஓரமா. இது எந்த நாசமாக போகிறோமா வந்தானே மிதிச்சுக்கிட்டே இருப்பா.
ஏம்மா லூசு பொம்பளை, காலை விடுமா, காலை பிடிச்சி இழுத்துக்கு இருக்க.
கால் ஒடிச்சிருவேன் பார்த்துக்கோ. இன்னொரு தடவை எத்திக்கிட்டு இருந்தேன் நான் ஒழுங்கா இருக்க முடியலன்னு.
கொசு அவளுகிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குன்னு இங்கிட்டு வா, நம்ம பேசுவோம்.
ஆமாம் ஆமாம் போங்க. அவங்க வந்து எலிசபெத் மகாராணி கூப்பிட்றாங்களோ போங்க, கட்டளை இட்டுட்டாங்க போங்க.
என்ன ஒத்தரசா ஒரே சிரிப்பு மயமா இருக்கு, என்ன?
சும்மா வேண்டி, நான் எப்படி இருக்கேன் பார்க்க அழகா இருக்கேனா?
உனக்கு என்னம்மா, நீ பைத்தியக்க இல்லை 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 இல்லை, பயங்கரமாக அழகா இருக்கன்னு சொல்ல வந்தேன்.
விளக்கு வச்ச நேரத்துல மாமே வந்தானா?
ஆமாம் ஒருத்தர் வருஷம் இருட்டில் உன் முகரம் தெரிஞ்சிருக்காது, அதனால விளக்கு வச்சதுக்கப்புறம் வந்திருப்பாரு.
இந்த ஒத்தரோசா, வீட்டுல வேலை பார்க்காம இங்க வந்து உட்காந்துட்டு என்ன விளக்கு வச்ச நேரம் குத்து வச்ச நேரம்னு பாடிக்கிருக்க, வீட்டுக்கு வாடி.
யோ பேசாம வீட்டுக்கு போயிரு, அப்புறம் மரியாதை கிட்டுரு உனக்கு.
உத்தரசா, உன் வீட்டுக்கார மரியாதை என்ன தேங்காய் சட்னியாக கெட்டு போகிறதுக்கு?
ஆமா, உங்க அப்பையும் சட்டுனி.
ஒத்தரசா இழிச்சக்கா அப்பா செத்துல போயிட்டாரு, செத்தவங்களை அரைச்சி எப்படி சட்னி வைப்ப, நாரி போயிடாது.
ஏமாமா அவ அவ வேலையை பார்த்துட்டு போங்கம்மா, இது எனக்கு என் புருஷனுக்கும் நடக்கிற விஷயம், யாரும் தலையிடக்கூடாது.
எப்பா எப்பா
பாரு, இந்த பச்சை பிள்ளைக்கு ஒரு சட்டை கூட போடல, ஒரு வாய்க்கு கொஞ்சம் சோறு கூட போடாம இங்க கிளம்பி வந்தாச்சு. விளக்கு வச்ச நேரத்துல குத்த வச்சாலான்னு.
அண்ணாச்சி மண்டையில் கட்டு போட்டிருக்க அண்ணாச்சி, இந்த ஒத்தரசா விட நீங்கள் பாட்டு நல்லா பாடுறீங்களே, சூப்பராக இருக்கு, இன்னொருக்கு பாடுங்க.
ஏமா தேவையில்லாம பேசாதீங்கம்மா. அந்த பொம்பளைய முதல்ல வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கம்மா. வீட்டுல ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறா, சோறு கூட ஆக்க மாட்டேங்கிறா, எல்லாம் நான் தான் பார்க்க வேண்டியிருக்கு.
அடிப்பாவி, ஏமா ஒத்த ரோசா, அப்பதான் வந்த உடனே சொன்ன, நீ தான் துணி துவைச்ச, நீ தான் கோலம் போட்ட, நீ தான் கக்கூசு கழுவுன, எல்லாம் நீ தான் சொன்ன.
நமக்கு தெரியாதா? அவள் வாய் திறந்தாலே புழுவு. அவள் பேர் ஒத்தரோசான்னு வச்சதுக்கு பதிலா புழு புழுவுனி புழுவுனி புழுவுனினே கூப்பிடணும்.
டேய் தலைப்பாக்கட்டு மண்டையா, இந்த நாள் உன் காலண்டரில் குறிச்சிக்கோ. எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தில இதே இடத்துல நீ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கல, என் பேர் ஒத்த ரோசா இல்லை.
ஆமாம், காலண்டரில் குறிச்சு வைக்க காலண்டரை வீட்டில் விட்டு அவங்க வச்சிருக்க அந்த பேப்பரெல்லாம் சுருட்டி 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 பழைய போட்டு போட்டு வாங்கி வாங்கி தின்னுக்கிட்டு அலையிற. இல்லை காலண்டரில் வேற நான் குறிச்சு வைக்கணுமா?
இப்போ இந்த பொம்பளை நமக்கு வேண்டாம்ப்பா, வாப்பா நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
ஏய் சிறுவண்டு பயவல, நீ உங்கள் அப்பையும் கூட சேர்ந்துக்கிட்டு வாயா பேசுகிற வாயி, இனிமேல் நான் உனக்கு அம்மா கிடையாது, நீ எனக்கு மகனும் கிடையாது.
ஏ லூசு பொம்பளை, நானும் அதான் சொல்லிக்கிட்டே கிடக்கேன், நீ எனக்கு அம்மாவே கிடையாது போடி. தலைப்பாக்கிட்டானாச்சி, இந்த பொம்பளைகிட்ட பேசுறதுக்கு பேசாம நீங்கள் வீட்டில் போய் உட்காந்துக்கலாம், வீட்டுக்கு போங்க.
நீங்கள் எல்லாம் எவ்வளோ நல்ல மனுஷிகளாக இருக்கீங்க. உங்கள் கூடயும் சேர்ந்துக்கிட்டு இந்த குரங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதான் எனக்கு எரிச்சலாக வருது.
அண்ணாச்சி நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, வீட்டுக்கு போங்க. கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருப்பா, வயிறு பசிக்கும், அவளே திரும்ப வந்துடுவா வீட்டுக்கு.
அவன் வந்தானா நாங்கள் செருப்பாலே அடிப்போம்.
அவள் அதுக்கெல்லாம் அசர மாட்டா, செருப்பால் அடித்தாலும் சரி விளக்கு மாத்தால அடித்தாலும் சரி சோறு தின்றுவா.
ஏய்யா தலப்பாக்கட்டு மண்டையா, வீடு எங்க இருக்கு, நீ எதுக்கு அந்த பொம்பளைகிட்ட இழுச்சு இழுச்சு பேசிக்கிட்டே இருக்க?
அதான் சொல்லிட்டோம்னா, நீ யாரோ நான் யாரோ, நான் யார்கிட்ட வேணாலும் பேசுவேன்.
ஐயோ ஒத்த ரோசா, என்ன உன் வீட்டுக்காரு இழுச்சக்கா கூட சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. ஏமா சிவப்பி, உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாத, காது கேட்குமா கேட்காத? நானும் இவ்வளோ நேரம் எத்தனை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வேற எரியிற நெருப்புல எண்ணெய் கொண்டு வந்து ஊத்தாத.
சிவப்பி, உங்கள் வீட்டில் என்ன என்ன வியாபாரமாக பார்க்குறீங்க? எண்ணெய் கொண்டு வந்து ஊற்றுறியாம்ல, எனக்கு கொஞ்சம் கொடு, வீட்டுக்குனாலும் எடுத்துகிட்டு போவேன்.
ஆமா, இவ ஒருத்தி ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே வந்துருவாளுங்க.
ஏக்கா நான் வேலைக்கு வேற போகணும்க்கா, நீங்கள் என் பையனை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் வேலைக்கு போயிட்டு வந்து கூப்பிட்டுக்கிறேன்க்கா.
எனக்கு இந்த சின்ன பிள்ளையில கண்டாலே அலர்ஜியாக இருக்கும், சும்மா நோய் நோயின்னு அழுதுகிட்டே இருக்குங்க, சத்துன்னு அடிச்சுடுவேன்.
அதெல்லாம் அழுக மாட்டான், நான் சொல்லிட்டு போகிறேன், அழுக மாட்டியா. தம்பி அழுகக்கூடாது, கண்ணத்தோட இந்த இழிச்சக்கா ஆன்ட்டி கிட்ட போய் உட்காந்துரு, அப்பா சாயந்தரம் வந்து கூப்பிட்டுக்கிடுவேன்.
ஏன் தலப்பாக்கட்டு மண்டையா, யார் பார்த்து ஆண்டி கீண்டிங்கிற கொன்று மத்துக்க, ஒழுங்கு அக்கான்னு சொல்லி கொடு.
சரி சரி, இந்த இழிச்சக்கா நம்ம அக்கா தான், நம்ம அக்கா கூட போய் உட்காந்துட்டு நான் சாயந்தரம் வரேன்.
ஏய் சிறுவண்டு பயவல, இங்க எதுக்கு நிக்கிற, வீட்டுக்கு போ.
ஏன் ஒத்தரசம் உனக்கு என்ன செய்யுது? இது தலப்பா கட்டு மண்டையனோட ஆர்டர், அதை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
என் புருஷன் மிச்சம் நானே கேட்க மாட்டேன், நீ எதுக்கு கேட்குற?
இன்னுமா உனக்கு புரியல? இளிச்சக்கா வந்து உன் வீட்டுக்கார கல்யாணம் பண்ணிக்க போகுது.
ஒரு காலமும் இதை நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
அப்போ வீட்டுக்கு ஓடு, வீட்டுக்கு போய் உன் வீட்டுக்கார வரக்குள்ள சோறு கீரை ஆக்கி வை.
இல்லடி கொசு, இந்த இழிச்சவளை அப்படியே நைஸாக என் வீட்டுக்கு அனுப்பி விட்ருவான். அனுப்பி விட்டுட்டு சோறாக்க சொல்லிடுவான். அப்புறம் அதை ஆக்கி முடிச்சோடனே நான் போய் அங்கே உட்காந்துக்கிறேன், அவன் இங்கே வர சொல்லிடுவான்.
நீலாம் திருந்தவே மாட்டேன். இளிச்சக்கா, உத்தரசா வீட்டுக்கு போவீங்களா? போய் சோறாக்க போவீங்களா?
என்ன இழிச்சக்கா, நிஜமாவே ஒத்தரச வீட்டுக்கார நீங்கள் கல்யாணம் பண்ண போறீங்களா?
அடியே மெண்டல் சிரிக்கி, அவளை அப்படி இப்படின்னு மிரட்டாவது வீட்டுக்கு போய் சோறாக்குவான்னு பார்த்தா அவள் அப்போ கூட என்னைய போய் சோறாக்க சொல்லிட்டு இவ இங்கே உட்காந்துருக்க பார்த்தியா, இவளை வேற லெவலாக இருக்கா. நான் சொல்கிற மாதிரி அந்த பொம்பளைட்ட சொல்லுங்க, ஓடியே வந்துடும் வீட்டுக்கு. என்னதுடா சொல்லணும்? நான் வந்து இப்போ பசிக்குது பசிக்குதுன்னு அழுகுவேன், நீங்கள் வந்து என் கையில் காசு இல்லை அழகாம நில்லுடா அப்படின்னு சொல்லணும். அதுக்கு நான் சொல்லுவேன், எங்கள் அப்பா காலையில் தான் என்னை கடைக்கு கூட்டிகிட்டு போய் திங்கிறதுக்கு நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவேன். சரி வாங்க அப்போ எல்லாரும் போய் சாப்பிடுவோம், நீங்கள் 3 பேரும் என் கூட வாங்க, அந்த பொம்பளை என் கூட வந்துடும். சி என்ன குடும்பம், திங்கிறது கலையுது பாரு. ஏமா சிவப்பி வேணா என் மடியில் வந்து உட்காந்துக்கிறியா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகண்டு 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 இங்கே வந்துட்டா. செருப்பு தூக்கி மடியில் வச்சிருக்காங்க, தள்ளி போய் உட்காருமா.
இதை தள்ளி உட்காந்து சவுண்டு நீங்கள் பேசுறது ஒன்றும் கேட்க மாட்டேங்குது, அதான் பக்கத்தில் வந்து கேட்டேன்.
நல்லா கேட்டப்போ.
எனக்கு வயிறு பசிக்குது இழிச்சக்கா, ஏதாவது வாங்கி கொடுங்க. இதே உங்கள் அப்பா உன்னை பார்த்துக்கிட்டு சொல்லி தான் விட்டுட்டு போனியா? இதை திங்க வாங்கி கொடுக்குற காசா கொடுத்துட்டு போனியா? போ, அந்த அங்கே நிற்கிற உங்க அம்மா ஆட்ட போய் கேளு. இந்த லூசு பொம்பளை, நான் என்ன சொன்னா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா எங்கள் அப்பா வையாம பேசலாம், அடிச்சு போடுவேன். அம்மா ஒத்தரச பயவல அவளுக்கு மேலே ரண்டியா இருக்கும் போல. எக்கா நீங்கள் வாங்கி தர வேண்டாம், எங்கள் வீட்டுக்கு வாங்க. எங்கள் அப்பா காலையில தான் திங்கிறதுக்கு நிறைய வாங்கி வச்சிருக்காங்க. 3000 ரூபாய்க்கு எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க திங்க.
3000 ரூபாவா? நம்ம ஒரு 10 ரூபா கேட்டால் அந்த தலைப்பாக்கட்டு மண்டையை கொடுக்க மாட்டேன். 3000 ரூபாய்க்கு திங்க வாங்கி போட்டிருக்கேன்.
ஏன் 3000 ரூபாய்க்கு திங்கிருக்கா? இப்படி இருந்தால் நான் ஒரு மாதத்துக்கு வச்சு திம்பேனே. வாங்க இழிச்சக்கா, எல்லாரும் ஓடுவாங்க, போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவான்.
ஏடி போனா அவங்க அப்பா திரும்ப வந்துட்டாருன்னா நம்மளை அசிங்கமா நினைக்க மாட்டாரா, திங்கிறதுக்கு இப்படி கும்பலா வந்திருக்குன்னு.
ஏடி நம்ம ஒன்றும் சும்மா ஓசியாக போய் திங்க போலல, இப்போ பிள்ளைய நம்ம தானே பார்த்துக்கிருக்கோம். அதனால நம்ம இஷ்டத்துக்கு அவங்க வீட்டில் என்ன நாள் போய் திங்கலாம், வாங்க போவோம்.
இந்த யார் வீட்டு பொருளை யார் திங்கிறது? செருப்பால் அடிச்சிருப்பேன். ஓசினா எல்லாம் அப்படி ஓடி வரீங்க. இது ஏன் மகன், தேவையில்லாம யாரும் பேசக்கூடாது. நீ வாடா, அம்மா கூட்டிட்டு போறேன். ஒரு சண்டைன்னா உடனே இப்படி வந்து கோச்சுக்கிட்டு வந்துடுறதா? அம்மா சும்மா கொஞ்ச நேரம் கோவப்படுவேன், அப்புறம் வீட்டுக்கு வந்துருவேன்ல, வா போவோம்.
இந்த பொம்பளை பாரு, திங்கிறதுக்கு இருக்குன்னு சொன்னோன்னே பிள்ளையா இப்போதான் கண்ணு தெரியுது போல பிள்ளைய.
என்ன இழிச்சக்கா, 3000 ரூபாய்க்கு திங்கிறதுக்கு இருக்குன்னு சொன்னோன்னே வெக்கமான சூடு சொன்னையெல்லாம் விட்டுட்டு ஓடிட்டா.
ஆமாடி, அவன் மயன் தான் அப்படி சொன்னியா, அப்படி போய் சொல்லுங்க, இந்த பொம்பளை எப்படி ஓடி வருது பாருங்கன்னு சொன்னா அதே மாதிரி ஓடுறா பாரு. இதில் சீன் வேற ரொம்ப போட்டுக்கிட்டா, காலண்டரில் குறிச்சு வச்சுக்கோ, டைரியில் குறிச்சு வச்சுக்கோன்னு.
ஏக்கா அப்ப நிஜமாவே திங்கிறதுக்கு அவங்க வீட்டில் ஒன்றும் இல்லையாக்கா?
இந்த அந்த ஷூ சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்கும்.
அடியே விளங்காத வேலை, போடி அங்கிட்டு.
<laughs>